Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் தேவையான அளவு காய்கறிகளை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதோட 5-6 பல் பூண்டு, 2-3 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காய்கறி மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு துவரம்பருப்பு, இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதை உள்ளே வச்சிடலாம். இப்போ நல்லா மூடி விட்டுடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா வேகட்டும். இப்போ 5 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு திறந்து பார்க்கலாம். இப்போது நல்லா வெந்துடுச்சு. இதை வெளியே எடுத்துடலாம். பருப்பை நல்லா மசிச்சு விடுங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுடலாம். இப்போது நல்லா மசிச்சு விட்டாச்சு. இதை காய்கறி கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதோட ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவு பெப்பர், 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், 2 ஸ்பூன் அளவு sambar பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை நல்லா கரைச்சி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இதை அடுப்பில் வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டு. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, இதை நம்ம சாம்பாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அவ்வளவுதான், நம்ம sambar சூப்பராக ரெடியாகியாச்சு. இது இட்லி, தோசை, சாதத்தோட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக உடனே செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.